இப்போ சமீபத்துல நீங்க பேசல அப்படின்னாலும் சமூக வலைதளங்கள்ல பல திருநங்கைகள் வந்து ரஜினி அம்மா குறித்த குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்களே, இப்போ இது குறித்த செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கா மேம்?
கண்டிப்பா நிறையவே வந்திருக்குமா.
எங்களாண்ட சுரண்டுற வரைக்கும் சுரண்டி மூட்டை கட்டியாச்சுமா. இது மேற்பட்டு எங்களாண்ட சுரண்டுறதுக்கு எதுவும் கிடையாது அந்த நாயக்குக்கு, பாரத் நகர்ல இருக்கிறவங்களுக்கு.
அந்த நேரத்துக்கு மந்த்ராவுக்கு வந்து பதில் கொடுக்கணுன்றதுக்காக வாய்க்கு வந்த வரலாறு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது இப்படிதான், இது அப்படிதான், இது இப்படிதான்றதெல்லாம் சொன்னாங்க. மக்களும் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை யாரை வச்சு ஃபேஸ் பண்றது, இதை எப்படி சரி பண்றதுன்றது ஒண்ணுமே தெரியல.
இல்ல, என்ன மாதிரியான பிரச்சனைகள், எதனால அவங்களால அதை ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
சொல்றேன். இப்போ ஒரு 2 டேஸ் முன்னாடி அவங்களுக்கு வந்த பிரச்சனை, அவங்க பேர்ல ஒரு 15-20 வருஷமா
உன்ன மாதிரி நீங்க கிடையாதுமா. பழைய குருவா இருக்கும் போது எங்க நாங்க ஒரு போனு போட்டாக்கா உடனே எடுப்பீங்க. இப்ப நீங்க அப்படி கிடையாது. ஏன்னா நீங்க நாயக்கு இல்லம்மா.
இந்த நாயக்கு சிஸ்டமுக்கு முன்னாடி யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருந்தோன்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்ப நான் இந்த வீடியோ காமிச்சேன்.
இல்ல, ஆனா அவங்க ரஜினி அம்மா அவர்களே செய்தியாளர் சந்திப்புல அந்த சமயத்துல பேசும்பொழுது
எங்களுக்கு ஜமாத் வேணும். ஏன்னா 200-300 வருஷமா எங்களை காலங்காலம் காலமா ராஜா வம்சத்துல இருந்து காலங்காலமா வந்த ஜமாத் வழிமுறைகள் இது. எங்களுக்கு ஜமாத் வேணும். என்னம்மா சொல்றீங்க? ஜமாத் வேணும் எங்களுக்கு.
தலைவி ஆனதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா நீ கண் முழிக்கணும். தூக்க கண்ணை அப்படி சொக்குனா கூட கண்ணுல விளக்கண்ணை விட்டுன்னு முழிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா 500 திருநங்கைகள் உன்னை நம்பி இருக்காங்க. ஆனா நீ தலைவி ஆனா போதும், பேர் கடிச்சிச்சு, பட்டம் கடிச்சிச்சு, நம்ம டான்.
ஈவன் நீங்க வந்து அவங்கள குறித்து நிறைய விஷயங்கள் பேசும்பொழுது கூட அவங்களுக்கு ஆதரவா தான் உங்களை எதிர்த்து பேசியிருந்தாங்க. அப்படி இருந்தவங்க இப்ப திடீர்னு அவங்களை எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் என்ன வருது மேம்?
நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம், நமக்கான வாழ்க்கையை பார்ப்போம்ன்ற ஐடியால தான் நான் இருந்தேன். இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட்டால் போதும்ன்ற மாதிரி. என்னைக்கு இவங்க போயிட்டு 1 கோடி மான நஷ்டஈடு வழக்கு போட்டாங்களோ அப்ப புடிச்சிட்டேன். அப்ப அந்த பணத்து மேல உனக்கு எவ்வளவு மோகம் இருந்திருக்குது, எவ்வளவு ஆசை, அந்த பணம் வந்து உன் கண்ணை எவ்வளவு பறிக்குது. அப்போ நான் யோசிக்க ஆரம்பிச்சு, இவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மத்துங்க கூட நம்மளாம் இருந்திருக்கோம்.
Vyasarpadi பகுதியை சேர்ந்த ரஜினி அம்மா வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு இளம் திருநங்கைகள் பயப்படுறாங்களோ, அதனாலதான் இவ்வளவு நாள் வந்து அவங்க அமைதி காய்த்து இப்போ வந்து பர்ஸ்ட் அவுட் ஆயிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது மேம்.
ஆமாமா, பயப்படதான் செய்வாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, கத்தி எங்க மனசுல ஏதாவது கொட்டிக்கிறோம், கொட்டி ஒரு ஆறுதல் அடிச்சு நாங்களும் உட்காந்துக்கிறோம். வேற வழி கிடையாது. இந்த நாய்க்குங்க யாருமே வேஸ்ட்.
மந்த்ராவின் பார்வையில நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். இன்றைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திருநங்கை போராளியுமான மந்த்ரா மேம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். மந்த்ராவின் பார்வையில் நேயர்கள் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள். நம்ம மந்த்ராவின் பார்வை சேனல்ல வந்து திருநங்கை சமுதாயத்துல நம்ம திருநங்கைகளுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அநீதிகளையும் ஒவ்வொரு நாளும் பேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளையுமே வந்து நம்ம சேனல் மூலியமா வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துறோம். நம்ம சேனல்ல வந்து பாதிக்கப்பட்ட திருநங்கைகள் அனைவருமே வந்து தொடர்பு கொள்ளலாம். நம்ம சேனல்ல வந்து பேசலாம். உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம சேனல் மூலியமா பொதுமக்களுக்கும் திருநங்கை சமுதாயத்துக்குமே நம்ம வந்து தெரியப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம சில சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வேண்டும், ஒரு அட்வைசர் அட்வொகேட் வேணும், அந்த மாதிரியான விஷயங்கள் கூட வந்து நம்ம மந்த்ராவின் பார்வையோட சேனலோட அட்மின் பவித்ரா சிவகுமாரை கூட கேட்கலாம். கேட்டு நீங்க பயன்பெறலாம்ன்றதை வந்து இந்த சேனல் மூலியமா அனைவருக்குமே தெரியப்படுத்துறேன். நன்றி.
இப்போ நீங்க வந்து திருநங்கை சமூகத்துல திருநங்கைகளால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இல்ல மற்றவர்களால திருநங்கைகளுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் குறித்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்க மேம். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி வந்து நீங்க வியாசர்பாடி பகுதியை சேர்ந்த திருநங்கை ரஜினி அம்மா குறித்து பல புகார்களை மீடியா முன்னாடி வச்சிருந்தீங்க. அதற்கப்புறம் அவங்க உங்க மேல மான நஷ்ட வழக்கெல்லாம் போட்டு நீங்க பேசாம இருந்தீங்க. இப்போ சமீபத்துல நீங்க பேசல அப்படின்னாலும் சமூக வலைதளங்கள்ல பல திருநங்கைகள் வந்து ரஜினி அம்மா குறித்த குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்களே, இப்போ இது குறித்த செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கா மேம்?
கண்டிப்பா நிறையவே வந்திருக்குமா. அதாவது வியாசர்பாடி பாரதி நகரை சேர்ந்த ரஜினி அவங்க வந்து கடந்த 1.5 வருஷம் முன்னாடி நம்ம பேசப்பட்டோம். அவங்கள பத்தி நம்ம பேசினோம். அப்போ அவங்களும் பதில் நிறைய பேசியிருந்தாங்க, நிறைய விளக்கங்கள் கொடுத்திருந்தாங்க. அவங்க திருநங்கை மகள்களெல்லாம் வச்சு நிறைய தனித்தனியாலாம் யூடியூப் சேனல்கள்ல பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. அவங்களாம் வந்து சேலஞ்ச் போட்டு சொன்னவங்க, அதாவது மீடியாவே என் கைக்குள்ளதான் இருக்கு, நான் கை விரிச்சா சேனல்ஸ்லாம் கொட்டும் அப்படிலாம் சொன்னவங்க தான் அந்த ரஜினி அவங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசும்போது சில விஷயங்கள்லாம் பேசணும். அதன் மூலியமா வந்து அவங்கள நான் ஆம்பளைன்னு சொல்லிட்டேன், அவங்கள வந்து ரஜினி தாத்தான்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மான நஷ்டீடு வழக்கு 1 கோடி ரூபாய் கேட்டாங்க. ₹1 ₹2 கிடையாது, 1 கோடி கேட்டிருந்தாங்க. கோர்ட்டு வழக்கு போயிட்டு இருக்கு. நாங்கள் அதை பத்தி இன்னைக்கு அட்வொகேட் கிட்ட கன்சல்ட் பண்ணோம். சில விஷயங்கள்லாம் பேசிட்டு நான் இன்னைக்கு அதை பத்தி பேச போறேன். அப்படிலாம் சொன்னவங்க தான் அந்த வியாசர்பாடி பாரதி நகரை சேர்ந்த ரஜினி அவங்க.
அவங்க அப்ப சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா நான் வந்து திருநங்கை சமுதாயத்துல நான் மன ரீதியா நான் வந்து திருநங்கையா இருக்க வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னோட மகள்கள் வந்து ஒரு 100-150 பேர் இருக்காங்க. நிறைய சேனல்ஸ்ல பார்க்கலாம் அதை பத்தின இன்டர்வியூஸ்லாம். 100-150 பேர் இருக்காங்க. என்னோட பேத்திங்க ஒரு 100 பேர் இருக்காங்க. என் கொள்ளு பேத்திங்க ஒரு 100 பேர் இருக்காங்க. எக்ஸெட்ரா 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 எல்லாம் நல்லா ரீல அடிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா அப்படி இப்படி நம்ம கணக்கு பண்ணோம்னா ஒரு 500 கிட்ட வந்து டிரான்ஸ் மக்கள் வந்து அவங்களோட கூட டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க. நான் யாருக்கிட்டையுமே ஒரு ரூபா கூட வாங்கல. நான் வந்து சின்ன வயசுல இளநீர் வித்தேன், டீ வித்தேன், மீன் கூட வித்தேன், பூ கட்டி வித்தேன், ரோடுல தார் போட்டேன், அதுல உருண்டு பெரண்டேன், ஏஞ்சன்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க.
பூ வித்த
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, நான் வந்து தங்கத்துல பொட்டு வச்சிருக்கேன் 1 கிராம்ல. அதாவது ஏழை பாமர மக்கள் வந்து அவங்களால வந்து ஒரு முன மூக்குக்கு ஒரு மூக்குத்தி வாங்க கஷ்டப்படக்கூடிய இந்த காலத்துல இப்ப தங்க விலை விற்கிற இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இவங்க தங்கத்துல பொட்டுலாம் வச்சிருக்க. எவ்வளோ பேரு டீ விற்கிறாங்க ட்ரம்ல. நைட்ல இந்த மெட்ரோ சைட்லாம் போனீங்கன்னா சைக்கிள்ல வச்சு விற்கிறாங்க. அவங்கெல்லாம் வாங்கலையே, சரிங்களா? எவ்வளோ பேர் சித்தாள் வேலை செய்யறாங்க, மூட்டை தூக்குற வேலை செய்யறாங்க, கோயம்பேட்டுல காய்கறி விற்கிறாங்க, எவ்வளவு அவங்கெல்லாம் செய்யல. சரி, இந்த அம்மா ஏதோ ஒண்ணு அந்த நேரத்துக்கு மந்த்ராவுக்கு வந்து பதில் கொடுக்கணுன்றதுக்காக வாய்க்கு வந்த வரலாறு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது இப்படிதான், இது அப்படிதான், இது இப்படிதான்றதெல்லாம் சொன்னாங்க. மக்களும் வந்து அதை கேட்டு சிலர் வந்து நம்பவும் செஞ்சாங்க, சிலர் வந்து கமெண்ட்ஸ் மூலியமா அவங்கள கலாய்க்கவும் செஞ்சாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்தது. அப்போ நான் என் பொண்ணுங்க கிட்டயோ என் பேத்திங்க கிட்டயோ யாருக்கிட்டயுமே நான் ஒரே ஒரு ரூபா கூட நான் வாங்குனது கிடையாது. எனக்கு அவங்க 10 ரூபாய் கொடுத்தாங்கன்னா நான் அவங்களுக்கு 20 ரூபாவா சீர் செஞ்சிடுவேன் அப்படி எல்லாம் கூட சொன்னாங்க அந்த ரஜினி அவங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் தான் இருக்கும். அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். இந்த ரஜினி வந்து பணம் வந்து எந்தெந்த வழியில எப்படி எல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சம்பாதிச்சுட்டாங்க. நான் இந்த ரூட்ல தான் போனேன், இப்படிதான் சம்பாதிச்சேன், இப்படிதான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நேர்மையா அவங்களால சொல்ல முடியாத ஒரு சூழல்ல வந்து அவங்க தள்ளப்பட்டது. ஏன்னா மனசு சுத்தமா இருக்கிற மாதிரி கையும் சுத்தமா இருக்கணும் இல்லைங்களா, வாயும் சுத்தமா இருக்கணும் இல்லையா? சோ அப்படி எதுவுமே இல்லாததுனால அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை யாரை வச்சு பேஸ் பண்றது, இதை எப்படி சரி பண்றதுன்றது ஒண்ணுமே தெரியல.
இல்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள், எதனால அவங்களால அதை ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் மேம்.
சொல்றேன். அது இப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பலம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜூனியர் அட்வொகேட் பசங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் மூவ் பண்ணணும்னு நினைச்சா திருநங்கை சமுதாயம் எல்லாத்தையுமே பார்க்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பேஸ் பண்ணும். இது அவங்களுக்கும் தெரியும். அவங்க ஒரு திருநங்கைனா இது அனைத்துமே அவங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்கள வச்சே நம்ம கதைகளெல்லாம் முடிச்சுன்னா அது முட்டாள்தனம். அப்படிதான் போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு 2 டேஸ் முன்னாடி அவங்களுக்கு வந்த பிரச்சனை, அவங்க பேர்ல ஒரு 15-20 வருஷமா ரெட்ஹில்ஸ் பகுதியை சேர்ந்த புவனான்னு சொல்லக்கூடிய ஒரு திருநங்கை, அவங்களுக்கும் இந்த ரஜினிக்கும் ஏதோ ஃபைட், பணம் கொடுக்கல் வாங்கலையோ வேற நிறைய ரீசன்ஸ்லாம் இதுக்குள்ள இருக்கு. அதை பத்தி நம்ம விரிவா பேச வேண்டாம்.
இல்ல, ரெட் ஹில்ஸ்ல இருக்க திருநங்கை வியாசார்பாடியில இருக்கக்கூடிய ரஜினி அம்மா திருநங்கையோட எப்படி மேம் லிங்க்?
அது 15-20 வருஷம்னு சொல்றேன். நம்ம இப்போ அவங்க ரெட்ஹில்ஸ்ல இருக்கலாம், ஆரம்பத்துல வேசார்பாடியில இருந்திருக்கலாம், இல்ல இவங்க அந்த ஏரியா எங்கேயா சம்திங் இருக்கும். இப்பதான் எங்கெங்க இருக்கிறவங்களெல்லாம் வந்து, அதாவது சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் மும்பை பூனாலெல்லாம் போயிட்டு ஜமாத்துல இருக்காங்க. அப்ப சென்னையில இருந்தா ரெட்ஹில்ஸும் இங்க தானே இருக்கு, அதுல ஆயிட்டு இருக்கலாம். சோ இவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு, பெரும் பிரச்சனைகள் வந்துட்டு அதுல அந்த ரெட்ஹில்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த புவனான்றவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாருங்க.
ஏம்மா பாரதியார்காரம்மா பாம்படுத்தியம்மா, உன்ன மாதிரி நீங்க கிடையாதும்மா. பழைய குருவா இருக்கும்போது நாங்க ஒரு போன் போட்டாக்கா உடனே எடுப்பீங்க. இப்போ நீங்க அப்படி கிடையாது. ஏன்னா நீங்க நாயக்கு இல்லம்மா, இப்போ நீங்க எடுக்கிறது கிடையாது. என்ன நாங்க போன் போட்டாக்கா அங்கே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க குளிக்கிறாங்க கொள்றாங்க வழியா. ரெண்டாவது நீங்க எங்களுக்கு ஒரு போன் பண்ணி கூட என்ன மகளேன்னு கேட்கறது கிடையாது. முன்ன நாயக்கன் முன்ன இருக்கிற குருவெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ நீங்க நாயக்கானது வந்து எங்களுக்கு நீங்க கேட்கறது கிடையாது. எங்களுக்கு நாயக்கு வேணாமா. பழைய குருவா இருந்தாக்கா நாங்கள் கேட்கற எங்களுக்கு நாயக்கு வேணாம். என் சேலாத்திங்களோடு நான் வாழ்ந்துக்கிறேம்மா. வேற வீட்டுல இருந்து வந்தவங்கலாம் இன்னைக்கு எப்படி எப்படி இருக்கிறாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லம்மா, உங்களுக்கு தெரியும். நான் இன்னைக்கும் இதே பூனா மூணாவதாம உக்காந்துக்கிறேன். என்னை உட்கார வச்சுதான் நீ பார்த்துருக்கிறேன். என் சேலாத்திங்களை வச்சு இனி நான் எப்படி வாழணுமோ நான் வாழ்ந்துக்கிறேன். எனக்கு நாய்க்கு வேணாம், ரிஸ்தா வேணாம், ரிவாஜ் வேணாம். பழைய பழுக்கிற குரு சேலா என் நாச்சாலாம் வச்சு அச்சாபுரா இது வரைக்கும் நான் எப்படி பார்த்தேனோ இனியும் நான் பார்த்து என் சேலாத்தைய என் பரவாயில்ல நான் பராச்சிக்கிறேமா. எனக்கு யாரும் வேணாமா. என் வீட்டு பொட்டுங்க யார் வந்தாலும் போட்டுக்கோ. ஆனா யார் வீட்டு பொட்டுங்க வந்தாலும் நானும் போடுவேன். நானும் பைசா கொடுக்க மாட்டேன், நீங்களும் பைசா கொடுக்காதீங்க.
ஏம்மா, எங்களுக்கு நாயக் சிஸ்டம் வேணாம்மா. எங்களுக்கு நாயக் சிஸ்டமே வேணாம். எங்களுக்கு வேணாம் நாயக் சிஸ்டம். எங்களுக்கு நாயக் சிஸ்டம் வேணாம்மா. எங்களுக்கு யாருக்குமே வேணாம்மா நாயக் சிஸ்டம். வேணாம்மா. நாங்க மகளோ எங்களோ என் பரவாயில்ல முடிச்சுக்கணுமா. எங்களுக்கு வேணாம்மா.
என் சேலாத்தையோடு நான் முடிச்சுக்கிறேமா. இனி என் பரவாயில்ல எப்படி படம் வைக்கணுமோ என் பரவாயில்ல நான் படம் வச்சுக்கிறேமா. எனக்கு தேவை கிடையாதுமா.
எங்களுக்கு வேணாம்மா நாயக் சிஸ்டம். எங்களுக்கு வேணாம்மா. எங்களுக்கு யாருக்குமே வேணாம் நாயக் சிஸ்டம்.
நியாய நீதி இல்லாத ஒரு நாய்க்கு சிஸ்டம் எங்களுக்கு தேவையே கிடையாதுமா.
தேவை கிடையாது. ஏமா குருவை மதிக்காதவங்க தேவையே கிடையாது.
தேவையே கிடையாது. ஒரு நியாய நீதியோட நடக்கிறதா நாயக்கு சிஸ்டத்தை நாங்க இருக்கிறோம்.
ஏம்மா எங்களுக்கே ஒரு கஷ்டம், எங்க போய் சொல்லுவோம்?
எங்களை அச்சா கூட பார்த்து என் குரு இன்னைக்கு பொம்பளையா உட்கார வச்சுக்கிறாங்க அந்த சேலநாத்துக்குள்ள.
எங்க போய் சொல்லுவோம்? ஒரு நாயக்கு நீங்க போன் எடுக்க மாட்டீங்க, எங்க போய் சொல்றது நாங்க? ஒரு போன் அடிக்கிறோம், போன் எடுக்க மாட்டீங்க நாய்க்கு. எங்களுக்கு ஒரு கஷ்டமா, எங்க போய் சொல்றது அப்போ?
எனக்கு வேணாம்மா. ஒரு காலையா சேலாத்துகளை வச்சு எனக்கு பார்க்க தெரியும். நான் சேலாத்துகளோடு நான் வாழ்ந்துக்கிறேம்மா.
ஏம்மா எங்களுக்கு வேணாமா நாயக் சிஸ்டம், எங்களுக்கு வேணாமா, எங்களுக்கு வேணாம்.
நேத்து காத்தால முளைச்ச காளானு,
இதே ரஜினி அம்மா பழைய மாமியாரா இருந்தா வரட்டுமா, நாங்க ஏத்துக்கிறோம்.
என் குருக்கு மரியாதை கொடுக்கட்டும்.
எங்களுக்கு வேணாம் நாயக்கா, எங்களுக்கு வேணாமா.
என் குருக்கு மரியாதை தந்தா தான் நாங்க இருப்போம்.
நேத்து காத்தால முளைச்ச காளான் கிடையாதும்மா. என் குரு 5 ரூபா போட்டவங்க சுயம்பு காவாங்கர்ல சுயம்பா நின்னாங்க.
அதே காவாங்காரல கொடி எடுத்து பறக்க.
எங்க அம்மா
ஏ காவாகாரல, என் சாலாத்துகளோடு நான் வாழ்ந்துக்கிறேம்மா.
சுயம்பு நாங்க. எங்களுக்கு வேணாமா, யாரும் எங்களுக்கு பட்டி போட தேவையில்ல, எங்களுக்கு யாரும் பாய்தா கொடுக்க தேவையில்ல, எங்களுக்கு யாரும் பார்க்க தேவையில்லம்மா.
என் சாலாத்துல வாழ்ந்துக்கிறேன். எந்த பொட்டை வந்தாலும் நான் போட்டுப்பேன்.
என் குரு வழியில நாங்க போய்க்கிறோம், எங்க குரு வழியிலே நாங்க ஆயிக்கிறோம்.
என் பொட்டையில யார் போட்டாலும் போட்டுக்க. நீங்களும் பைசா கொடுக்காதீங்க, நானும் பைசா கொடுக்க மாட்டேன். போடுங்க. யார் வந்தாலும் நானும் போடுவேன், போடுவேன்.
ஏம்மா இதுக்கப்புறம் எந்த பொட்டை வந்தாலும் நாங்க சேர்த்து பிடிப்போம்மா. அதே மாதிரி எந்த பொட்டைக்கு எங்க வீட்டுல இருந்து போனாலும் நாங்க பைசா கேட்க மாட்டோமா.
கேட்க மாட்டோம்.
போறவங்க போட்டோம், வரவங்க நாங்க சேர்த்து பிடிப்போமா.
எந்த பொட்டை வந்தாலும் நாங்க பைசா கொடுக்க மாட்டோம்.
நாங்க எங்களுக்கு எங்க குரு போதுமா, எங்களுக்கு எங்க குரு போதும், நாங்க வாழ்ந்துக்கிறோம்.
நீ தனிச்சு நாங்க வாழ்ந்துக்கிறோமா, தனிச்சு நாங்க வாழ்ந்துக்கிறோம். ஏய், என்னடா சொல்றீங்க? வீடியோல
இது எதுக்காக இந்த வீடியோ காமிச்சேன்னா, அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க. முன்ன மாதிரி நீங்க கிடையாதுமா, ஏன்னா இப்ப நீங்க நாயக்கல்ல. அப்ப நான் ஆரம்பத்துல இருந்து நான் என்ன சொல்லிட்டு வரேன், இந்த 4-5 வருஷமா தான் இந்த நாயக்கு சிஸ்டம் வந்ததுனாலதான் எங்க சென்னை வாசி திருநங்கைகளுக்கும் மத்த திருநங்கைகளுக்கும் பிரச்சனை. இந்த நாயக்கு சிஸ்டமுக்கு முன்னாடி யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லாதான் இருந்தோன்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்ப நான் இந்த வீடியோ காமிச்சேன்.
இல்ல, ஆனா அவங்க ரஜினி அம்மா அவர்களே செய்தியாளர் சந்திப்புல அந்த சமயத்துல பேசும்பொழுது,
எங்களுக்கு ஜமாத் வேணும். ஏன்னா 200-300 வருஷமா எங்களை காலங்காலம் காலமாக ராஜா வம்சத்துலேருந்து காலங்காலமாக வந்த ஜமாத் வழிமுறைகள் இது. எங்களுக்கு ஜமாத் வேணும். என்னம்மா சொல்றீங்க? ஜமாத் வேணும் எங்களுக்கு.
இந்த ஜமாத் இந்த நாயக் சிஸ்டம்லாம் இப்ப வந்தது கிடையாது, இது ராஜா காலத்துல இருந்து இருக்குது, 100 ஆண்டு வருஷமா இருக்குதுன்ற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. அப்போ
கண்டிப்பாமா, ராஜா காலத்துல இருந்து இருக்கு, ராணி காலத்துல இருந்து இருக்கு, அப்புறம் ஏதோ சொல்லுவாங்களே படைத்தளபதி காலம், எதுல காலத்துல வந்தா ஒன்னா இருக்கட்டும். சென்னையில எந்த காலத்துக்கு வந்தது? சென்னையில எந்த ராஜா காலமும் சென்னையில கிடையாது. சென்னையில எல்லாம் இதெல்லாம் கிடையாது. பிரிட்டிஷ் காலத்துலதான் சொல்லணும்னாக்கா. அப்படி சென்னையில வந்து இது கிடையாது. அதாவது ராஜா காலத்துலதான் வந்தது இந்த நாயக்கு சிஸ்டம். நாங்க இல்லைன்னு சொல்லல, அதை நான் மறக்கவும் இல்லை. பட் நம்ம தமிழகத்துல கிடையாது, பர்டிகுலரா சென்னையில கிடையாது. மத்த வட மாநிலங்கள்ல நடக்குதுனாக்கா அவங்களோட கலாச்சாரம் வேற, நம்மளோட கலாச்சாரம் வேற. நம்ம சென்னை வாசிகளுக்கு லுங்கி கட்டினாதாம்மா பிடிக்கும், அங்க இருக்கிறவங்களுக்கு சைனா சிலுக்கு வேட்டி கட்டினாலே பிடிக்கும். அதுக்கு இதுக்குமே வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? அங்க நடக்கக்கூடிய கலாச்சாரத்தை தூக்கிட்டு வந்து சென்னையில ஏன் நீ ஆதில இருந்து வைக்க வேண்டியது தானே? ரஜினிக்கு வந்து ஒரு 55 வயசு இருக்கும் இப்போ, குறைஞ்சபட்சம் ஒரு 50வது இருக்கும். அப்ப நீ பிறந்து ஒரு 18 வயசுல நீ திருநங்கை உணர்வுல இருக்கும், அப்பத்துல இருந்து நாயக் சிஸ்டரை கொண்டு வர வேண்டியது தானே? கிடையாது. அப்போ இப்ப அவங்க சொல்றது என்ன, நீங்க பழைய குருவா இருந்தால் நாங்க ஒரு போன் அடிச்சா எடுத்து கேப்பீங்க. ஆனா இப்ப நாங்க போன் அடிச்சா எடுக்கிறதே கிடையாது, என்ன ஏதுன்னு கூட கேட்க கூடாது. ஏன்னா நீங்க ஒரு நாயக்கு இல்ல. அப்ப நாயக்குன்னா
இல்ல, நாயக்கா இருக்கும் பொழுது அந்த நாயக்னா தலைவின்னு அர்த்தம். தலைவியா இருக்கும் பொழுது அந்த திருநங்கை இளம் திருநங்கைகளோட பிரச்சனையை அதிக அளவுல கேட்கணும்ல மேம். அப்பதானே இவங்க ரெஸ்பான்ஸ் அதிகமா பண்ணிருக்கணும்.
அதை தானேம்மா நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு தலைவின்னும் போது தலைவியை தான் நாயக்குன்னு சொல்றாங்க. ஒரு தலைவின்னும் போது இதுக்கு தலைவி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம பேஸ் பண்ண விதங்கள் வேறையா இருக்கலாம், நம்ம சந்திச்ச பிரச்சனைகள் வேறையா இருக்கலாம். ரெஸ்ட் நல்லாவே எடுத்திருக்கலாம், வெந்ததை துண்டு விதி வந்தா போலான்னு ரெஸ்ட் எடுத்திருக்கலாம். பட் இப்ப நீ தலைவி ஆனதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா நீ கண் முழிக்கணும். தூக்க கண்ணா அப்படி சொக்குனா கூட கண்ணுல விளக்கண்ண விட்டுன்னு முழிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா 500 திருநங்கைகள் உன்னை நம்பி இருக்காங்க. எங்க யாருக்கு என்ன பிரச்சனையோ 500 திருநங்கைகளுமே வந்துட்டு உன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த 500 பேருமே கால் சென்டருக்கோ இல்ல வேற ஏதோ வேலைக்கோ சுய தொழிலுக்கோ போயிருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க போயிருக்கலாம். மிச்சவங்களாம் எங்க போவாங்க? யாசகம் கேட்பதற்கும் பாலியல் தொழிலுக்கும் தானே போவார்கள். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், எங்க வேணாலும் எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை ஹேங்கிள் பண்ணணும்ன்ற ஒரு முடிவுல நீங்க இருந்திருக்கணும் தலைவி ஆனதுக்கு அப்புறம். ஆனா நீ தலைவி ஆனா போதும், பேர் கடிச்சிச்சு பட்டம் கடிச்சிச்சு, நம்ம டான் நம்ம டான் அப்படின்ற ஒரு கர்வத்தோட கோட்ரா ஆப்பா அடிச்சுட்டு தூங்கிட்டா எப்படிமா? இதுதான் இப்போ அவங்க பண்றாங்க. அப்போ அந்த திருநங்கைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனையை கூட வந்து நீங்க பேஸ் பண்ண மாட்டீங்க. அதாவது சென்னையில 19 நாயக்குங்க இப்ப இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 21 நாயக்குங்க. அப்ப 20 உன் வீடை மைனஸ் பண்ணா மிச்சம் 20, அட்லீஸ்ட் 19. இப்ப 19ல 18ன்னு வச்சுக்கோங்க. இந்த 18 வீட்டுல இருந்து ஒரு ஒரு வீட்டுக்கோ உனக்கோ பிரச்சனை கிடையாது. நீ போய் அவங்க சண்டை போடும், உன் படைபலத்தை கொண்டு போகும், அங்க போய் நீ ரவுடிசம் பண்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. இது உன் வீட்டு பிரச்சனை, பேசிருக்குது உன் பொண்ணு, உன் பேத்திங்க, உன் மருமகளுங்க. அப்போ உன் வீட்டு பிரச்சனையே உன்னால பேஸ் பண்ண முடியலன்னா நீ எங்க இருந்து உங்க இந்த சென்னையில இருக்கிற மொத்த பேரோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுத்துட போறீங்க?
இவ்வளவு நாள் இவங்க பொண்ணுன்னு சொல்லப்படுறவங்களோ இல்ல பேத்தியோ யாரும் எதுக்குமே வாய் திறக்காம இருந்தாங்க. ஈவன் நீங்க வந்து அவங்களை குறித்து நிறைய விஷயங்கள் பேசும் பொழுது கூட அவங்களுக்கு ஆதரவா தான் உங்களை எதிர்த்து பேசியிருந்தாங்க. அப்படி இருந்தவங்க இப்ப திடீர்னு அவங்களை எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் என்ன வருது மேம்?
தனக்குன்னும் போது எல்லாமே வலிக்கும்லம்மா. அன்னைக்கு மந்த்ராக்குன்னும் போது மந்த்ரா யாரு? அவர் திருநங்கை, அவ்வளவுதானே. மத்தபடி நம்ம ஜாதியா ஜனமா ஒட்டா ஒருவா என்ன ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, அவங்களை போல நீங்களும் ஒரு திருநங்கை என்பது எவ்வளவு பெரிய பிளஸ் பாயிண்ட்ல மேம்.
அதெல்லாம் அவங்களுக்கு புரிதல் தன்மை கிடையாது. அப்படி நினைச்சிருந்தாங்கன்னா என்ன அன்னைக்கு கைவிட்டு இருப்பாங்களா? என்ன அன்னைக்கு தனி மரமா ஆக்கியிருப்பாங்களா? என் வீட்டாண்ட 250 300 பேர் இங்க வந்து அமக்கலம் பண்ணியிருப்பாங்களா? போலீஸ் ஸ்டேஷன்ல துணியெல்லாம் கழட்டிட்டு ரோட்ல உருண்டு பிறண்டு இருப்பாங்களா? இல்ல ரஜினி அவங்க போயிட்டு என் மேல மான நஷ்டீடு வழக்கு போட்டாங்களே, அந்த வழக்கு போடதான் விட்டு இருப்பாங்களா? என்னையும் ஒரு திருநங்கை ஆயிரம் தான் நம்ம சகோதரி தானே, நம்ம அக்கா தானே அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த எல்லாம் பண்ண விட்டு இருப்பாங்களா? சொல்லுங்க. எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் கூட வந்து ஆரம்பத்துல வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நான் வந்து பேஸ் பண்ணேன். ஏன்னா அப்போ என் மேல் நியாயம் இருந்துச்சு, எனக்கான தீர்வு வேணும், என் சைடு இருக்கிற நியாயம் மக்களுக்கு தெரியணும், திருநங்கைகளுக்கே தெரியணும் அப்படின்றதுக்காக நான் பேஸ் பண்ணேன். அது ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நம்ம இதுல இருந்து ரிலீஃப் ஆவோம், அதுக்கப்புறம் நம்ம லைஃபை நம்ம இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம், நமக்கான வாழ்க்கையை பார்ப்போம்ன்ற ஐடியால தான் நான் இருந்தேன். இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட்டால் போதும்ன்ற மாதிரி. என்னைக்கு இவங்க போயிட்டு 1 கோடி மான நஷ்டீடு வழக்கு போட்டாங்களோ அப்ப புடிச்சிட்டேன். சி, என்ன இது, என்ன கலாச்சாரம், என்ன சமுதாயம் இது, இப்படியே பண்ண ஒரு கேவலமான சமுதாயத்திலேயா நம்ம இருந்தோம். சென்னையில, ஆல் தமிழ்நாடு சொல்லு, சென்னையில இந்த நாயக்கி சிஸ்டம் இவ்வளவு ஒரு கேவலமான அடிமட்டமான பணத்தை முக்கிய குறிக்கோளா வச்சிருக்கக்கூடிய இந்த மக்களோடய நம்ம இருந்தோம். சொல்லுங்க. அதுக்கு எப்பவுமே வந்து ஒரு திருநங்கை சண்டை வந்து ஒரு கோழி சண்டை மாதிரி. ஒரு திருநங்கை ஒரு திருநங்கை அடிச்சுக்கிறது சண்டை போடுறது ஒரு கோழி சண்டை மாதிரி. இன்னைக்கு அடிச்சு காலைல ஒன்னாயிடுவாங்க. நான் அப்படிதான் பார்த்தேன். ஏதோ அவங்க நம்ம பேசினாங்க, நம்மளும் பதிலுக்கு பேசணும், அவ்வளவுதான், இதோட ரிலீஃப் ஆகி நம்ம இதை விட்டு விலகணும்ன்றது. நீ மான நஷ்டீடு வழக்கு போட்டு 1 கோடி கேட்கிறன்னும் போது 1 கோடிங்க, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் இல்ல 1 கோடி. அப்போ உன்னோட பணத்து மேல உனக்கு இருக்கக்கூடிய அந்த இழுப்பு வந்து இப்ப தெரியுது இல்ல.
அந்த 1 கோடி நஷ்ட ஈடு கேட்கறதுக்கே மனு தாக்கல் பண்ணதுக்கு 10 லட்சம் கிட்ட செலவு பண்ணதெல்லாம் சொல்லப்படுதுங்க.
13 லட்ச ரூபாய் அட்வொகேட் பீஸ் கொடுத்திருக்காங்க, கோர்ட் பீஸ் கட்டியிருக்காங்க. அது அப்படி இப்படி ஒரு 15-17 லட்ச ரூபாய் செலவு பண்ணி 1 கோடி கேட்கறாங்கன்னும் போது அப்ப அந்த பணத்து மேல உனக்கு எவ்வளவு மோகம் இருந்திருக்குது, எவ்வளவு ஆசை, அந்த பணம் வந்து உன் கண்ணை எவ்வளவு பறிக்குது. அப்போ நான் யோசிக்க ஆரம்பிச்சு, இவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மத்துங்க கூட நம்மளாம் இருந்திருக்கோம், சோ இதை விடவே கூடாது, இன்னாதான் ஆகுதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிதான் நான் இன்னைக்கு இந்த நிலையில வந்து நிக்கிறதுக்கு காரணமே இந்த 1 கோடி மான நஷ்டீடு வழக்கு தான். ஆனா எனக்கு இது நல்லதுலதான் முடிஞ்சிருக்கு. மந்த்ரா எங்கேயோ ஒரு மூலையில எங்கேயோ ஒரு திசையில இருந்த இன்னைக்கு தமிழகம் மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவல்ல எனக்கு தெரியுது. எனக்கு சிங்கப்பூர் அங்க இங்க இதெல்லாம் கூட எனக்கு ஃபோன் பண்றாங்க, ஃபோன் பண்ணி பேசுறாங்க. மெயினா உங்களுக்கு நீங்க நல்லா இருக்கீங்களா, சேஃப்டியா இருக்கீங்களா, பத்திரமா இருக்கீங்களா, இப்படிதான் உங்க ட்ரஸ்ட்டுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா, இந்த மாதிரி தான் பேசுறாங்க. இந்த மாதிரியான நல்ல உறவுகள்லாம் இப்ப எனக்கு கிடைச்சிருக்கு, நல்ல நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க, நல்ல சகோதரிகள் கிடைச்சிருக்காங்க, நல்ல தாய் கிடைச்சிருக்காங்க.
இந்த ஒரு இஷ்யூனால எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் எனக்கு ஓகே தான். இந்த உச்ச கட்டத்துக்கு என்ன தள்ளின்னு வந்து விட்டது இந்த 1 கோடி. சரிங்களா? அது கூட நான் சொல்றேன். இது வந்து ரஜினி அவங்க வந்து 1 கோடி போடுற மான நஷ்டீடு வழக்கு போடுறது தன்னை காப்பாத்திக்க. அவங்கள வந்து இன்னும் நான் பேசக்கூடாது, அவங்கள பேச்சை வந்து நான் கம்மி பண்ணணும்னா கோர்ட்ல வழக்கு தொடரணும். அப்ப வழக்கு தொடர்றோன்ற பட்சத்துல கேட்போமே என்ன ஆயிட போகுது 1 கோடி அப்படின்றதுனாலதான் இதெல்லாம் அதுல வந்து தள்ளப்பட்ட ஒரு விஷயம் தான். சோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து ரஜினியால பேஸ் பண்ண முடியல. தெரு சிரிக்குது, சந்து சிரிக்குது, ரோடு சிரிக்குது, குரூப்புங்க சிரிக்குது, புரியுதுங்களா? சென்னையில இருக்கக்கூடிய திருநங்கை மக்கள் சிரிக்கிறாங்க, இளம் திருநங்கைகள் சிரிக்கிறாங்க, மூத்தவங்க சிரிக்கிறாங்கன்னும் போது இவங்க எங்கெங்க சென்னையில இருக்கக்கூடிய 3000 பேரோட பிரச்சனைகளை தீர்க்க போறாங்க? இது வந்து நான் ரஜினிக்கு மட்டும் சொல்லல, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 18 நாயக்குகளையும் சேர்த்தே சொல்றேன். நாயக்கு இல்ல மாஜி முன்னாள் நாயக்குகளை வந்து சேர்த்தே சொல்றேன். அவங்க அவங்க வீட்டுல நடக்கக்கூடிய அவங்க சொந்த பிரச்சனையே தீர்க்க முடியாதவங்க எங்க ஒட்டுமொத்த சமுதாய சென்னையில இருக்கக்கூடிய திருநங்கைகளுடைய பிரச்சனைகளை இவங்க தீர்க்க போறாங்க?
இல்ல, மற்ற நாயக்குகள் வீட்டுல எல்லாம் பிரச்சனைகள் நடந்தா கூட vyasarpadi பகுதியை சேர்ந்த ரஜினி அம்மா வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு இளம் திருநங்கைகள் பயப்படுறாங்களோ, அதனாலதான் இவ்வளவு நாள் வந்து அவங்க அமைதி காய்த்து இப்போ வந்து பஸ்ட் அவுட் ஆயிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது மேம்.
ஆமாமா, பயப்படதான் செய்வாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் ஆதியில இருந்து இதை தாம்மா சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ஒரு திருநங்கை ஒரு திருநங்கையோட தான் வசிப்போம். இவங்களும் மன ரீதியா திருநங்கைன்றாங்க, ஓகே, நான் அதெல்லாம் ஏத்துக்கிறேன், மன ரீதியா திருநங்கை தான். ஆனா அவங்கள சம்பந்தப்பட்ட அவங்க பொண்ணே என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆடியோ கேளுங்க, எங்களுக்கு திருநங்கையே வேண்டாம், எனக்கு ஆம்பளைங்க இருந்தா போதும்.
மா தேசிய திருநங்கை கூட்டமைப்புக்கு ஒரு இனிமையான மாலை வணக்கம்மா. நான் பாரத் நகர் ரஜினி மச்சாலா பேசுறேம்மா. எங்க நாய்க்கு எதுக்குமே ஒரு போன் எடுக்கிறது கிடையாது, கொல்றது கிடையாது. கேட்டா சேலாத்திங்க வேணான்றா, பந்திங்க இருந்தா போதுமா அவளுக்கு. என்ன எங்களாண்ட சுரண்டுற வரைக்கும் சுரண்டி மூட்டை கட்டியாச்சுமா. இது மேற்பட்டு எங்களாண்ட சுரண்டுறதுக்கு எதுவும் கிடையாது அந்த நாய்க்கு, பாரத் நகர்ல இருக்கிறவளுக்கு. அதனால இப்ப நாங்க வேணாம், குரூப்ல இருந்து அவளே லெஃப்ட் பண்ணிட்டா. ஒரு விஷயம் கேட்டதுக்கு முக்கிய குழுல போட்டதுக்கும் எல்லாத்தையும் பிளாக் பண்றாங்க. நியாயம் சொல்றவங்க எதுக்கு பிளாக் பண்ணணும்? அப்ப இவங்க மேல தப்பு தானே இருக்குது. அப்ப பொட்டைங்க கேட்டதுக்கு பதில் ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
கேட்டீங்களா? அப்ப இவங்க யாருமா எங்களுக்கு வந்து திருநங்கையே வேண்டாம், ஆம்பளைங்க இருந்தா போதும் அப்படின்னு அவங்க பொண்ணே சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க? ஒரு திருநங்கை சமுதாயத்துல ஒரு திருநங்கை தலைவியா இருந்துகிட்டு நீ ஆம்பளை பசங்களெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு எங்க இருக்க ரவுடி பசங்களையும் பொறுக்கி பசங்களையும் சில அட்வொகேட்டுங்களையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு, சில திருநங்கைகள்லயே ரவுடி திருநங்கைகள் எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு நீ ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமே நீ நடத்தும் போது அப்போ மத்த திருநங்கைகளுக்கு எதிர்த்து கேள்வி கேட்க எப்படி தைரியம் வரும்?
சொல்லுங்க. இப்போ கூட வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய திருநங்கைகள் ஒவ்வொரு மாஜி முன்னாள் நாயக்குங்க வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஏஞ்சி கேள்வி கேட்கறாங்க. அது எல்லாமே வந்து மந்த்ரா கொடுத்த தைரியத்துல, மந்த்ரா மீடியாவா உட்காந்து ஒவ்வொரு சேனல்ல உட்காந்து பேசின தைரியத்துல அதை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்குள்ள தூங்கி கொண்டு இருந்த அந்த தைரியம் எல்லாம் வெளியே வந்தது. வந்து இன்னைக்கு 10ல ஒருத்தராவது எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. அப்படி எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கறதுனாலதான் ஒரு நாளைக்கு காலையில 5 மணில இருந்து நைட்டு 10, 12க்குள்ள ஏதாச்சும் ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை இந்த குரூப்புங்கள்ல போய்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி யாரும் எதிர்த்து கேட்கல, யாருக்கும் தைரியம் இல்லை. எல்லாம் வந்து கையிருந்தும் கட்டப்பட்டது, கண் இருந்தும் மூடப்பட்டது, காது இருந்தும் அடைக்கப்பட்டது, வாய் இருந்தும் தைக்கப்பட்டது. அதனால எதுவும் கேட்க முடியாம இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பார்த்து சில திருநங்கைகளுக்கு சிறகுகள் வளர்ந்தது, சிறகுகள் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களெல்லாம் இன்னைக்கு கேள்வி கேட்டதுனாலதான் அவங்களோட குரூப்பு தேசிய திருநங்கை குரூப்பு, முக்கிய குழு குரூப்பு, என் சமூகம், இந்த மாதிரியான எல்லா குரூப்புகளிலுமே காலையில 5 மணிக்கே மகாபாரதம், சுப்ரபாரதம், கந்த சஷ்டி கவசம் கேட்கிற மாதிரி கேட்கலாம். காலையிலேயே ஆரம்பிச்சிருவாங்க, நைட்டு வரைக்கும் ஓடிட்டு இருக்கும். ஒரு நாள் போறது தெரியாது பாருங்க. அவ்வளவு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு எனக்கு இதெல்லாம் வச்சு கேட்கறதுக்கு. வாவ் அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்துடுச்சு. அப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, இவங்களால அடக்க முடியல. ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி நல்லா பாருங்க, ஒரு திருநங்கை சமூகத்துல, அதுவும் சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைனால் உடனே ஒரு சமுதாய நல கூடம் எடுத்துருவாங்க. இல்லையா ஏதாவது ஒரு காஸ்ட்லியான ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலை வந்து எடுத்துருவாங்க. எடுத்து அங்க ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துவாங்க. நடத்தி அடி வாங்கினவங்க வந்து 50,000, அடிச்சவங்க 1,00,000. இதுதான் இவங்களோட ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு 20-30 பேர் சேர்ந்துப்பாங்க, அங்க கை தட்டுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. காஃபி, டீ, ஸ்நாக்ஸ், மத்தியானம் லஞ்ச், ஈவினிங் சைடிஸ் எல்லாமே வந்துடும். முடிச்சுட்டு இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு எழுதி வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ அது துப்புரவாவே உடைக்கப்பட்ட இந்த கட்ட பஞ்சாயத்தோட கூடத்தையும் நொறுக்கப்பட்டேன். இதுக்கப்புறம் இந்த கட்ட பஞ்சாயத்தை இல்லாம ஆக்கினேன் நான் பேசுனதுனால. ஆனதுக்கு அப்புறம் இப்ப எல்லாருமே எதிர்த்து கேள்வி கேட்கறாங்கல்ல, ஏமா ஒரு பஞ்சு வைக்கலாம், ஒரு பொது பஞ்சு வைக்கலாம், அங்க நம்ம எல்லாரும் கூடி இதுக்கு ஒரு முடிவு தேவையில்ல தேவையில்ல, உங்க பொது பஞ்சு எங்களுக்கு வேணாம். என்ன நியாயம் சொல்ற போறீங்க? அடி வாங்கின எங்களை 50,000 கேட்பீங்க, அடிச்சவங்கிட்ட 1,00,000 கொடுக்க சொல்வீங்க, அந்த 1,00,000 வாங்கி நீங்களே பிரிச்சு வந்து போன டிராவல் காசு சரியா போச்சு போயிட்டுருவீங்க. அதுக்கு நாங்க பணம் செலவு பண்ணி ஹோட்டலு, ரூம்பு, உங்களுக்கு குடலுக்கு சாப்பாடு, அது இதெல்லாம் நாங்க செய்யணுமா? தேவை கிடையாது. நாங்க குரூப்புங்களே கத்திக்கிறோம், கத்தி எங்க மனசுல ஏதாவது கொட்டிக்கிறோம், கொட்டி ஒரு ஆறுதல் அடிச்சு நாங்களும் உட்காந்துக்கிறோம். வேற வழி கிடையாது. இந்த நாய்க்குங்க யாருமே வேஸ்ட். முதல்ல உங்க வீட்டு பிரச்சனையே உங்களால தீர்க்க முடியல, நீங்க எங்க இருந்து இன்னொரு வீட்டு நாய்க்கு பிரச்சனை தீர்க்க போறீங்க? தேவை கிடையாதுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க.
முடிச்சு இப்ப எல்லாம் குரூப்ல தான். குரூப்ல பாத்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்ல, மத்த மாவட்டத்தோட நாயக்கர்களும் இருக்காங்க, வெளியூர் வெளிநாட்டு நாயக்கங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறதுனால எல்லாருக்குமே தெரிய வருது. அது அந்த எல்லாருக்கும் தெரியுது பாத்தீங்களா? அது கூட இவங்களுக்கு அசிங்கமாலாம் இல்ல, தெரிஞ்சா தெரிஞ்சுன்னு போகுது. ஆனா மந்த்ராக்கு தெரியக்கூடாது. இங்க குரூப்ல ஒண்ணு போட்டுட்டா உடனே ஐயோ இது மந்த்ரா பார்வைக்கு போயிடும், முதல்ல டெலீட் பண்ணுங்கம்மா. உடனே ஒரு வாரம் யாருமா இந்த வேலையை பார்த்தது, உடனே டெலீட் பண்ணுங்கம்மா, யார் இந்த பேசுறாங்களோ அவங்க நம்பர் எல்லாம் பிளாக் பண்ணுங்கம்மா, அவ்வளவுதான். அப்படி இருந்தும் கூட என்னோட நலம் விரும்பிகள், என்னோட விசுவாசிகள், எனக்கு உண்மையா இருக்கக்கூடியவங்க அப்படி இப்படி கூட அதை வச்சு கேட்கறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் அடியே கண்டுபிடிச்சு உடனே உடனே அனுப்பிச்சிருவாங்க. யூஸ் ஆகட்டும் அவங்களுக்கு வந்து எனக்கு நல்லது செய்யறாங்களோ இல்லையோ, மத்த திருநங்கைகளுக்கு தெரியட்டும் இவங்களுக்குள்ள இப்படி இருந்திருக்கு அப்படின்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்துல எனக்கு அமைச்சிடுறாங்க. நானும் அதை வச்சு பேசப்படுறேன். சோ இந்த மாதிரி எனக்கு வந்து கண்டென்ட்டே இல்லை அப்படின்னும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. பா சென்னை கொஞ்சம் அமைதியா இருக்குடா, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லடா, இன்னைக்கு நல்லா தூங்கலான்ட்டு. ஆனா கண்டென்ட் இவங்களே ரெடி பண்ணி அனுப்புறாங்க. நீ ஏன் தூங்குற, தூங்க கூடாது, மந்த்ரா பேசுறதுக்காக படைக்கப்பட்டவ, மந்த்ராவின் பார்வை வந்து திருநங்கை சமூகத்துக்காக உருவாக்கப்பட்டது. அதனாலதான் நீதி தேவதை கையில தரச கொடுத்து நிக்க வச்சுக்கிறேன், என்னோட லோகோல போட்டிருக்காங்க. நீ தூங்க கூடாதுமா, இன்னைக்கு ஒரு பிரச்சனை நான் பண்ணிருக்கிறேன், அந்த பிரச்சனை உனக்கு வர, நாளைக்கு அதை பேசுமா. இப்படிதாம்மா போயிட்டு இருக்கு. இவங்கள திருந்தவே மாட்டாங்க.